Hello guys, welcome to Tamil Pasanga Reaction. இது நம்ம டண்டன் ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம அனிமே ஃப்ரீக் பரத் வந்து இந்த வீடியோவில் இல்லை. ஸோ
கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கால் அவரால் இந்த வீக் ஜாயின் பண்ண முடியல. ஸோ இருந்தாலும் நாங்கள் டன் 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 கண்டினியூ பண்ணலான்னு இருக்கோம். அவன் வந்து அந்த எபிசோட்ஸ் பார்த்துட்டு நம்ம கூட கண்டினியூ பண்ணிப்பான்.
கண்டினியூ பண்ணிப்போம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எபிசோட் 2ல் பார்த்தீங்கன்னா இவங்களோட பாட்டியோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ வந்து அந்த என்னடா அது பேர் தெரியல, அந்த எல்லை கயிறா, அந்த எல்லை இது வந்து எடுத்துடுறாங்க. ஒன்று வந்து ஒரு கோஸ்ட் ஒன்று வந்து வந்துடுது. ஸோ அதை வந்து காலி பண்ணுறாங்க.
கோஸ்ட்டுங்களுக்காக போட்ட இதுதான் அது. அதை எடுத்துடுறாவ. இப்போ லாஸ்ட்டில் பார்த்தா அதுலேருந்து வெளியில் வந்துடுறாங்க.
ஆனால்
பட் இவன் மாறிடுறான்.
இவங்க வந்து
இவளும்
எவ்வளோ பேர் மோமோ தானே, மோமோ அண்டு மோமோ
இவனுக்கு பேர் ரெண்டு பேர் அயாசே
அது அவர் மோமோ ஒக்காருன் ஓ மோமோனி ஒக்காருன் தானே அவன் பேர்.
கென் டக்ககுரா இல்லை
மோமோ வந்து அந்த பொண்ணு பேர். இந்த இருக்கு பாரு ஒக்காருன். ஸோ வந்து மோமோ வந்து எப்படியோ பிளான் பண்ணி ஒரு நல்ல ஸ்மார்ட் மூவ் பண்ணி அந்த கோஸ்ட்டை வந்து டிஃபீட் பண்ணிடுறா.
மோமோ அயாசே
டிஃபீட் பண்ணி ப்ளஸ் வந்து நம்ம ஒக்காருனையும் காப்பாற்றிடுறா. ஆனால் வந்து செம்ம டயர்டாகிட்டு
ஜெயிச்சிட்டோன்னு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒக்கருன் திரும்பி மாறிடுறாரு. ஆனால்
ஃபுல்லாக மாதிரி சாப்பிட்ற மாதிரி போகிறான். அந்த ஃபைட்டு முடிச்சிட்ட பிறகு மோமோ பார்த்தீங்கன்னா ஃபுல் எனர்ஜி ட்ரைன் ஆகிட்டு கீழே விழுந்துடுறா. ஸோ வந்து அந்த டைமில் ஒக்காருன் வந்து காப்பாற்றுவான் அப்படின்னு பார்த்தா அவன் மாறிடுறான்.
அவன் மாறிடுறான். அவன்
ஏன்னா வந்து அது வரைக்குமே வந்து ஒக்காருன் வந்து மாறாமல் இருக்கிறது அவளோட டெலிகைனசிஸாக அந்த பவர் வச்சு தான் வந்து மோமோ காப்பாற்றிட்டு இருந்தான். ஸோ மோமோ இல்லாதாலும் அவன் ஃபுல்லாக அந்த உருமாறிடுறான் அந்த கிளவி மாதிரியே. ஸோ உருமாறுனது இல்லாமல் வந்து மோமோ சாப்பிட வர போகிறான். ஸோ அப்படியே எபிசோட் முடித்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரில.
என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஸோ இப்போ எபிசோட் 3ல் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஸோ வந்து எபிசோட் 3 அதோட பேர் பார்த்தீங்கன்னா it's a granny versus granny clash.
எபிசோட் 3 granny
எனக்கு தெரிஞ்சு அந்த கிரானி வர்சஸ் ஒக்கரன் ஃபுல் ஃபார்ம் மாறின ஃபைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த பாட்டு. ஸோ இதை பற்றி இதோட தமிழ் டப்பிங் வந்து வேறு லெவலில் இருக்குது.
ம் ம் ம்
அது நீங்கள் எங்கள் கூட பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
ஆமாம்.
பார்க்காதவங்களுக்கு ஜாப்பனீஸ் தான் பெஸ்ட்டுன்னு தோணும்.
ம்
ஜாப்பனீஸ் தான் ஒரிஜினல் தான் எப்போவுமே பெஸ்ட்டு.
பெஸ்ட்டு.
பட்டு இதில் பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்.
ம்
So episode 3 granny versus granny clash reaction போவோம்.
ம் reaction போகலாம்.
உனக்கு 27 வயசாகுதா?
இல்ல 20 தான்.
புள்ள குட்டி ஏதாவது?
நான் தனியா தான் வாழ்றேன்.
உனக்கு பிடிச்ச சாப்பாடு?
எனக்கு ராமன் தான் ரொம்ப பிடிக்கும்.
காட் டேலண்ட்ஸ்.
உண்மையிலே இந்த பையன் ரொம்ப வித்தியாசமா இருக்கான்ல.
ஒன்னும் சூனியக்காரி லேடியா?
ஆமா, நீங்க சாந்தா தோதூரியா தானே? நான் உங்களை அன்னைக்கு டிவில பார்த்தேன். உங்களுக்கு உண்மையிலேயே சைக்கிக் பவர்ஸ் இருக்கா என்ன?
நீ ரொம்ப பேசுற, இங்கே நிறுத்து.
என்ன? நான் உங்களை இன்சல்ட் பண்ணணும்னு அப்படி கேட்கல. உங்களுக்கு சைக்கிக் பவர்ஸ் இருந்தா அப்போ அந்த
அடிச்சு சாவடிக்கிறதுக்குள்ள மரியாதை இங்கிருந்து போயிடு.
சாந்தா தோதூரியா.
ஐயோ,
எவ்வளோ அவங்க தான் அந்த கிராணி ஸ்கெட்ச்
இருக்கலாம். அது அப்படியே
இதான் விஷயமா? இன்னொரு விளங்காதவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன்னு நான் நினைச்சிட்டேன். பேய் கூட எல்லாம் இப்ப பழக ஆரம்பிச்சிட்டியா? ஏன் பேத்தியாச்சு, வீணா வம்பா விலை கொடுத்து வாங்குறதே வேலையா போச்சு.
என்னடா பாட்டி
நல்லா பண்ணிருக்காங்க டப்பி.
என்னென்னவோ நினச்சிருந்தோம். பாட்டி ஒன்று அசால்ட்டா நீ போடா அப்படின்னு தள்ளி விட்டு போட்டோம்.
நல்லா நான் புது கேரக்டர் இன்ட்ரோ பண்ணுறாங்கன்னு நினச்சேன். ஆல்ரெடி வந்து
ஜஸ்ட் மிஸ். கொஞ்சம் விட்டுருந்தா என் தலையே போயிருக்கும். பரவாயில்ல, ஒரு நாள் இது நடக்கும்னு எதிர்பார்த்தேன். என் பிளைண்ட் ஸ்பாட்டை கண்டுபிடிச்சு அங்க வந்து தாக்குறீங்களா? இப்படி எல்லாம் நடக்கும் தெரிஞ்சுதான் ஏற்கனவே ஒரு ட்ராப்பை செட் பண்ணிட்டு வந்திருக்கேன் நான்.
நல்லா மாட்டினது.
இந்த கோட்டை தாண்டி வந்துடாத, புரியுதா? வந்தா உயிரோட இருக்க மாட்டேன். நான் உனக்கு ஒரு பேரியரை செட் பண்ணிருக்கேன். யாராவது இந்த வட்டத்துக்குள்ள மந்திர ஆணியை அடிச்சா அதுக்கப்புறம் அந்த வட்டம் ஒரு பேரியரா மாறிடும். வட்டத்துக்கு வெளியே அந்த ஆணியை அடிச்சா மொத்தமும் பேரியரா மாறிடும். இப்போ உன்னால ஏன் என்னை தொட முடியல தெரியுமா? ஏன்னா என்னை சுத்தி இருக்கிற பேரியர் என்னை பாதுகாத்துட்டு இருக்கு.
பேச்சாடி பேசுற, உன்னை நிச்சயம் கொல்லுவேண்டி. உன்னால ரொம்ப நாளைக்கு என்னை இதே இடத்துல அடைச்சு வைக்க முடியாது.
உன்னை இங்கேயே அடைச்சு வைக்க போறேன்னு யார் சொன்னது? இப்பவே நான் உன்னை கொல்ல போறேன்.
அவன் இருக்கான்னு தெரியாதுல்ல உங்களுக்கு?
எப்படி பொழைக்கிறேன்னு நானும் பாக்குறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த லைனை தாண்டி நீ வெளியே வரத்தான் போற.
இல்ல சொல்லும் போதே சொல்லிதானே. இன்னொருத்தனை கூட்டின்னு வந்துட்டியா நீ?
என்ன செல்லம் வலிக்குதா?
கிளவி கூட்டலாம்.
வட்டத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் உன் பவரை யூஸ் பண்ண முடியாது.
ம்.
ஏ கிழவி, உன்னை விட மாட்டேன்.
என்ன கிராணி மாதிரி தெரியலையே.
ஒரு கிழவியே என்ன கிழவின்னு கூப்பிடுதே, ஆச்சரியக்குறி. நீ என்ன செம்மையா வெறுப்பேத்திட்ட.
ஒருவேளை நீ என்ன எரிச்சனா நான் சபிச்ச இந்த பையனும் செத்துருவான்.
நீ என்ன பிரமாதம். என் பேத்தி பக்கத்துல யார் வந்தாலும் நான் எரிச்சிருவேன். முதல்ல நீயே செத்துரு. திரும்ப வந்துட போற.
சும்மா விட மாட்டேன்டி.
என்னடா
தெரியலையே. வர வச்சு அடிக்கிறாங்களா?
சொல்லி ஆகணும்.
ஸ்பிரிச்சுவல் ஹாட்ஸ்பாட் கிட்ட போனியா?
அது வந்து நான் போல, ஆனா என் ஃப்ரெண்டை அனுப்பிவிட்டேன்.
ஏன் அப்படி பண்ண?
ஏன்னா அது ஒரு சேலஞ்சுக்காக நாங்களே வம்ப விலை கொடுத்து வாங்கிட்டோம்.
உண்மையிலேயே இந்த ஷோ செம காமெடியா இருக்கு.
இவ்ளோ நேரம் நான் பேசினதை கவனிக்கவே இல்லையா? எனக்கு வர ஆத்திரத்துக்கு உங்களை அப்படியே. சரி விடுங்க, இப்ப அந்த பையன் எங்க இருக்கான்னு சொல்லுங்க.
அந்த தீய சக்திய நான் கொன்னுட்டேன்.
அது பாக்குறதுக்கு எப்படி இருந்தது? கண்ணாடி போட்டிருந்துச்சா?
விட மாட்ட போல இருக்கே. சரி, எப்போதுல இருந்து உனக்கு பேய்ங்க மேல நம்பிக்கை வந்தது? உனக்கே தெரியும்ல, நான் ஒரு போலியான ஸ்பிரிட் மீடியம்.
என்னமோ பண்ணிட்டு
ம்.
இன்னும் எத்தனை நாளைக்கு நீங்க இதையே சொல்லிட்டு இருக்க போறீங்க? அந்த பையனை ஆபத்துல இருந்து காப்பாத்தணும். அவன் எங்க இருக்கான்னு சொல்லுங்க. நான் சொன்னது தப்புதான், என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. இப்ப தயவு செஞ்சு அந்த தீய சக்தி எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
மெயின் ஷைன்ல போய் பாரு.
அடியே கிழவி, அவனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உங்களை அப்புறம் வச்சுக்கிறேன்.
எனக்கு கிடைச்ச சான்ஸை நான் மிஸ் பண்ண கூடாதுன்னு நினைச்சேன்.
அந்த புட்டி என்கிட்ட ஃப்ரெண்டா இருக்க ஆசைப்பட்டான். ஆனா நான் தான் எல்லாத்தையுமே சொதப்பிட்டேன். எல்லாம் ஏன் தப்புதான். அந்த இடத்துக்கு போக சொல்லி நான் தான் அவனை ஃபோர்ஸ் பண்ணேன். என்ன மன்னிச்சிடுறா புட்டி. ஓ கருண்,
சாப்பிட்டு இது பண்ணிட்டாங்களோ?
ம்.
மிஸ் ஆயாஷே, உங்களுக்கு ஒன்றும் ஆகல. நான் கூட எங்க உங்களை கொன்னுட்டேனோன்னு பயந்தே போயிட்டேன்.
அப்ப நீ இன்னும் சாகலையாடா சோடா புட்டி?
ஏய், இப்ப நீ என்னதான் சொல்ல வர?
ஏய்,
விட்டா நீயே என்ன கொன்றுவ போல இருக்கே.
ஐயோ கடுப்பா இருக்கே.
எமோஷன் வெளிப்படுத்திட்டாங்க.
விளங்காதவனுங்களோட சுத்திக்கிட்டு இருந்த நீ இப்போ பேய்ங்க கூட சுத்துறியா?
நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
அதுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அந்த சாபத்தால அவனை ஒன்னும் பண்ண முடியாது. தப்பி தவறி வெளியே வந்தான்னு வை, மறுபடியும் மான்ஸ்டரா மாறிடுவான்.
ஓ.
அவனை கொன்னுட்டேன்னு சொல்லி என்ன பயமுறுத்தி பாக்குறதுல உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா?
நீ ஏண்டி அவன் மேல இவ்ளோ அக்கறையா இருக்க? நீ பழகுற எல்லாருமே முட்டாளுங்களா?
அப்படிலாம் இல்ல. இவனோட அந்த வெள்ளரி பிஞ்சு டர்போ கிராணி கிட்ட இருக்கு. இவனோட அது அவகிட்ட இருக்கிற வரைக்கும் இவனோட சாபம் போகாதுன்னு அந்த கிழவி சொன்னான். அவனோட ஆண்மை பறிக்கப்பட்டதுக்கு காரணமே நான் தான். அதை திருப்பி வாங்குறதுக்கு உங்க பேத்திக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
உனக்கு அவனை பிடிச்சிருக்குன்னு ஓப்பனா சொல்லு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
இதை பாரு, யூஎஃப்ஓன்னு ஒண்ணு இல்லவே இல்லை.
அது எனக்கும் தெரியும் பாட்டி. நேத்து வரைக்கும் நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் சொல்லி புரிய வைக்க எனக்கு இப்ப பொறுமை இல்ல. என்கிட்ட பவர்ஸ் இருக்கு. நான் அதை வச்சு இந்த சோடா புட்டியை கண்ட்ரோல் பண்றேன், புரிஞ்சுதா?
உன்கிட்ட சைக்கிக் பவர்ஸ் இருக்குன்னு நான் எதிர்பார்த்தேன்.
ஆனா நான் சொல்றப்போ நம்பாத மாதிரியே பாத்தீங்க.
இப்போ பிரச்சனை அந்த டர்போ கிராணி தானா? இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு இது வேறயா? பல வருஷத்துக்கு முன்னாடி 100 கிலோ கிராணின்னு அவளை கூப்பிடுவாங்க. அவ பேரை கேட்டாலே இந்த மொத்த உலகமும் நடுங்கும்.
ஓ
ஆனா இப்ப சில வருஷங்களுக்கு முன்னாடி அந்த டனலுக்குள்ள ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அப்படி அங்க என்ன இருக்குன்னு நானே நேர்ல போய் பார்த்தேன். அது ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அந்த டனலுக்கு கிட்ட கூட போக முடியல. அங்க ஸ்பிரிச்சுவல் பவர்ஸ் அதிகமா இருந்தது. லொகேஷன் போன் ஸ்பிரிட்டை பத்தி உனக்கு தெரியுமா? அந்த மாதிரி ஆவிங்க ஒரு இடத்துல இருந்து இங்க வந்து மொத்தத்தையும் கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல அந்த குறிப்பிட்ட ஆவிக்கு நிறைய சக்தி இருக்கும். நான் மட்டும் இல்ல, வேற யாராலையுமே அந்த ஆவியை எதிர்த்து நிக்க முடியாது. அந்த டனலுக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு ஆவிதான் இருந்துச்சு.
இந்த ஜாக்கி சான் அந்த தாத்தா பேசுகிற மாதிரியே இருக்கிறான். இவர் மட்டும் தான் கண்டுபிடிச்சி
நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதில்ல?
ம்.
அந்த டர்போ கிரானியும் லொகேஷன் பவுன் ஸ்பிரிட்டும் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கு. அதை எதிர்த்து சண்டை போடுறேன்னு போயிட போற. எனக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு பேத்தியையும் நான் இழக்க விரும்பல.
ம்.
அந்த கிழவி ஒன்ன சபிக்கலல்ல, அப்புறம் என்ன? அவன் பிரச்சனை அது, அவனே பாத்துக்கட்டும்.
தோணுதுன்னா என்னோட உயிரே போனாலும் சரி, உதவி வேணும்ன்றவங்களுக்கு நான் கண்டிப்பா உதவி செஞ்சே தீருவேன்.
இப்போ நீ எனக்கு பிடிச்சிருக்கேன்னு நான் சொன்னேன். அந்த பையனை உனக்கு பிடிச்சிருக்குதானே?
ம்.
ஏய் பாட்டி, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
உண்மையை சொல்லு.
நான் பேசினது இப்ப அவனை பத்தி.
அடே பேராண்டி, என் பேத்தி கொண்ட பிடிச்சிருக்கா, உனக்கு அவளை பிடிச்சிருக்கா?
ஐயோ பாட்டி, நான் சொன்னது அந்த ஆக்டர் கென்ன பத்தி, புரியுதா?
நீ முடிவெடுத்த பிறகு யாரால மாத்த முடியும்? நீயும் அந்த கிழவி கூட போய் சேர்ந்து செயல்படு. இப்போ எனக்கும் இதை விட்டா வேற வழி தெரியல, அதான் சொன்னேன். போய் முயற்சி பண்ணி பாரு. அது அவ்வளோ ஈஸியா இருக்க போறதில்ல.
சரி.
பிரச்சனை இங்கிருந்து தானே ஆரம்பிச்சிருக்கு. சிட்டி ஃபுல்லா லொகேஷன் போன் ஸ்பிரிட்ஸோட டெரிட்டரி இருக்கு. அதுங்க கிட்ட மாட்டிக்காம நீங்க தான் இந்த கிழவியை வெளியே கொண்டு போகணும். அது ஒன்றும் அவ்வளோ ஈஸி இல்ல. அதோட இடத்த விட்டு அது வெளியே வந்துருச்சுன்னா அதை மொத்தமா வீக் ஆயிடும். அதுக்கப்புறம் அதை ஈஸியா தோக்கடிச்சிடலாம்.
சொல்றது ஈஸி தான், ஆனா செய்யறது ரொம்ப கஷ்டம். நீங்க சொன்ன எந்த ஒரு விஷயத்தையும் என்னால செய்ய முடியும்னு நம்பிக்கையே இல்ல. வேணும்னா நம்ம ஒண்ணு பண்ணலாமா? அந்த பேரியர் மாதிரி இன்னொரு பேரியரை உருவாக்குனா என்ன? அத டன்னல் கிட்ட போய் வச்சிடலாம்.
ஓ, நல்ல ஐடியா.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இதுக்கெல்லாம் என் உதவியை எதிர்பார்க்காத.
எது? ஏன் அப்படி சொல்றீங்க?
இங்க இருக்கிற கடவுளோட உதவியால மட்டும்தான் அந்த பேரியருக்கு தேவையான சக்திகள் கிடைக்குது. கமிகோ சிட்டியை விட்டு வெளியே போனா அந்த சக்தியால எந்த பயனும் இல்ல.
நீங்க சொல்ல வர்றது எதுவுமே எனக்கு புரியல.
ஒவ்வொரு இடத்துக்கும் அதுக்கேத்த கடவுள் இருப்பாங்க.
ஆஸ்திரேலியா மாதிரி
அதோட இடத்த விட்டு அங்கிருந்து கூட்டிட்டு போறதுதான் ஒரே வழி. அப்படி பண்ணா மட்டும்தான் அந்த டர்போ கிரானிய நம்மால அழிக்க முடியும். உடனே அதுக்கான பயிற்சி ஆரம்பி. அவளை எப்படியாவது வீழ்த்தியே ஆகணும்.
என்ன திடீர்னு சீரியஸா பேசுறீங்க?
பாட்டி பேண்ட் போல்.
நான் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் என்னால நிச்சயமா எதுவும் செய்ய முடியாது. என்ன சீரியஸா நம்பாதீங்க.
நான் உன்னை பத்தி பேசவே இல்லையே, இவனை பத்தி தான்.
என்னது நானா?
ஒட்டு கேட்டுருது.
பரவாயில்ல பாட்டி, என் மேல உங்களுக்காச்சும் நம்பிக்கை இருக்கே.
எவ்வளவு சொன்னாலும் திருந்தவே மாட்டான்.
நீங்க பாக்குறதுக்கு ரொம்ப பாவமா இருக்கீங்க. உங்க ரெண்டு பேரையும் நல்ல பலசாலி ஆக்கறதுக்கு நானே நேரடியா உங்களுக்கு பயிற்சி கொடுக்கலான்னு முடிவெடுத்திருக்கேன். சரி, போய் தூங்குங்க.
இந்த சீசன் ஃபுல்லாக ஓடுமா அது?
நாளையில இருந்து பயிற்சி ஆரம்பிக்கலாம். உங்க ரெண்டு பேரையும் பெண்டு கழட்ட போறேன்.
ஓ அப்படிங்கிறீங்க. இந்த வயசுலயும் செம்ம கட்டையா இருக்காங்களே.
அவங்கள பத்தி தெரியல.
என்ன மன்னிச்சிருங்க.
அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, ஃப்ரீயா விடு.
ஆனா மிஸ் அயாசே, நீங்க சுயநலமா யோசிக்காம என்ன காப்பாத்தணும்னு அதை எதிர்த்து சண்டை போட்டீங்க. இன்னொரு தடவை உங்களுக்கு பிரச்சனைன்னு ஒண்ணு வந்தா நான் என் உயிரை கொடுத்தாவது உங்க உயிரை காப்பாத்துவேன். நீங்க கவலையப்படாதீங்க. தயவு செஞ்சு இந்த ஒரு வாட்டி மட்டும் என்ன மன்னிச்சிருங்க. கடைசி வரைக்கும் நீங்க எனக்கு ஃப்ரெண்டா இருப்பீங்களா?
எங்கடா போச்சுன்னுக்குறான்?
டேய் புட்டி, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நீ தேவையில்லாம யோசிச்சுட்டு இருக்க.
அப்புறம் எதுக்காக கதவை திறந்ததும் அப்படி பலார்னு மூடுன்னு சொல்லு.
அது ஏன்னா
நான் காப்பாத்த வரல, நீங்க மேல கோவமா தானே இருந்த, உண்மைய சொல்லு.
டேய் அப்படியெல்லாம் இல்ல, நான் இப்பதானே சொன்னேன். சும்மா தேவையில்லாம யோசிச்சு கண்டதையும் பேசாத.
என்ன மன்னிச்சிருங்க.
உண்மைய சொல்லணும்னா நீயும் நல்லா தான் சண்டை போடுற.
மேரேஜ் சர்டிபிகேட்டையும் பார்த்தோம்.
இந்த ஷோவை இப்படிதான் பாக்குதோ, சரியான பூமர்.
மிஸ் அயாசே,
இவனுக்கு அர்ஜென்ட்டா பாத்ரூம் போகணுமா? டேய் இங்கே போயிட்டு போற, பொறுமையாரு.
போயிட்டு போறான் விடு.
எது போக விடுறதா பாட்டி? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல. இவன் எப்போ என் பார்வையில தான் இருக்கணும். இல்லைன்னா இவன் சாபத்தை என்னால கட்டுப்படுத்த முடியாது. இவன் அவசரமா பாத்ரூம் போனா கூட அதையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கணும்.
அதுக்கு என்ன பாரு,
அந்த கருமத்தெல்லாம் என்னால பார்க்க முடியாது.
எனக்கும் அதை காட்ட விருப்பம் இல்ல. நீங்களும் இந்த பொழப்புக்கு சப்போர்ட் வேற. ஐயோ, இதுக்கு மேல என்னால அடக்க முடியாது.
நாம வேற ஏதாவது வழியை யோசிக்கணும்.
அது உன் பிரச்சனை. சரி, உன்னால அவன் சாபத்தை எப்படி கட்டுப்படுத்த முடியுது?
ஓ அதுவா? எப்படி சொல்றது, எனக்கு அவனோட ஆறாவை நல்லாவே பார்க்க முடியுது.
ஆராவா?
அந்த ஆறாவை என் கையில புடிச்சு அப்படியே சுருக்கி அந்த சாபத்தை கட்டுப்படுத்துவேன்.
ஆஹா.
அதுக்கப்புறம் அந்த சாபம் என் கட்டுப்பாட்டுல இருக்கும். எல்லாத்துக்கும் ஆறான்னு ஒண்ணு இருக்கும். அதெல்லாம் வெவ்வேறு நிறங்கள்ல இருக்கும். அங்க இருக்கிற மரத்துக்கும் ஆறா இருக்கு, கல்லுக்கும் இருக்கு. அதோட ஆறாவை கட்டுப்படுத்துறது மூலமா என்னால அசைக்க முடியும். ஆனா எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முடியாது.
ஒரு சாதாரண
சரி, இப்போ நீ என்ன சொல்ல வர? அப்படின்னா உன் பவர்ஸுக்கும் சில கட்டுப்பாடுகள் இருக்கு.
இதெல்லாம் அவங்க பார்க்கல.
மோமோ, கொஞ்ச நேரம் உன் கண்ணை மூடு.
எது என்ன விளையாடுறீங்களா? கண்ணு முன்னா சக்திகள் அதிகமாகுது.
ஒருவேளை உன் பிரச்சனை அதுவாதான் இருக்கும்னு எனக்கு தோணுது. நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணு மோமோ. முடிஞ்ச அளவுக்கு உன் சக்தியை பயன்படுத்து. இல்லனா ஏதாவது கஷ்டமான பொருளோட ஆராவை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணு. அந்த ஆராவை உன் ஸ்கின்ல ஃபீல் பண்ணி கண்களை மூடு. மெதுவா உன்னை சுத்தி இருக்கிறத உணரு.
பயங்கரமாக ட்ரெயின் பண்ணுறாங்க.
ம்.
இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
கண்ணை மூடிட்டே கண்ட்ரோல் பண்ணுறாங்க.
அவன் மொத்தம் மாறிட்டான்.
ஐயோ,
சோலி முடிஞ்சது.
உங்க ரெண்டு பேருக்கும் அவசரம் புரியலன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல என்னால அடக்க முடியாது. ஏதாவது பண்ணுங்க.
என்ன இவன் விட்டா இங்கே போயிருவான் போல இருக்கே.
இவ்ளோ நேரமா நானும் அதானே சொல்லிட்டு இருந்தேன்.
ஐயோ, என்னால அடக்க முடியலையே. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என்னால இதுக்கு மேல இதை அடக்கி வைக்க முடியாது.
டேய் இருடா.
டாய்லெட்டை நான் பயன்படுத்தும்.
இன்னொருத்தரோட வீட்டை நாரடிக்க பாக்குறியா? உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல.
இப்ப அதை விட்ட வேற வழி இல்ல.
டேய் சொல்லிட்டே இருக்கேன், என் பாத்ரூம்ல நீ போக கூடாது.
பைத்தியம் மாதிரி பேசாத. இப்ப மட்டும் என்ன வீட்டுல நான் இங்கேயே போயிடுவேன்.
அவனை நான் உன்னை பொளந்துருவேன்.
நீ எவ்வளவு கெஞ்சினாலும் கதறினாலும் நான் உன்னை விட மாட்டேன்.
உங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா?
சொன்னா கேளு கென் டக்காக்குரா.
பாட்டி, நான் கேட்க மாட்டேன்.
அடங்கு ஒன்னு.
எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு.
ஆமா, பார்க்கவே சகிக்கல.
என்னத்த சொல்ல, இந்த மாதிரி அசிங்கப்படுறதுக்கு பதிலா ஏலியன்ஸையே கடத்திட்டு போங்கன்னு விட்டுருப்பேன்.
உளறாத.
இது ரொம்ப அசிங்கமா இருக்கே. இந்த சாபத்துக்கிட்ட இருந்து எனக்கு எப்ப விடுதலை கிடைக்கும்னு காத்துக்கிட்டு இருக்கேன்.
மோமோ, உன் பவர்ஸ முதல் முறையா ஃபீல் பண்ணும்போது நீ பலசாலியா உணர்றேன்னு சொன்னல.
ஆமா.
ஒருவேளை அதுதான் உன்னோட உண்மையான சக்தியா இருக்குமோன்னு தோணுது. ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பவர் இப்ப உனக்குள்ள சீலா இருக்கு.
நான் பாத்ரூம் போறத உங்களால கொஞ்ச நேரம் பார்க்க முடியுமா?
வேண்டாம் வேண்டான்னு சொன்ன.
ஐயோ.
பாட்டி, அந்த டர்போ கிராணி வந்துட்டா. பாட்டி, ஏ பாட்டி, ஏ கிழவி, என்னோட பாட்டி நீ என்ன பண்ண?
அவ மரணம் என் கையால தான்னு நான் சொன்னேன்ல. இந்நேரம் நிச்சயம் அவளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும். இந்த சின்ன பையன் உதவியால நான் உங்க எல்லாரையும் சபிக்க போறேன். இவன் கண்களால யாரெல்லாம் பாக்குறானோ அவங்கள நான் சபிக்க முடியும். என்ன குறைச்சு மதிப்பிடாதன்னு நான் சொன்னேன்ல. இதுக்கப்புறம் யாரையும் உன்னால காப்பாத்த முடியாது. இன்னைக்கு நைட்டே டனலுக்கு வா. இல்லனா இந்த சின்ன பையனையும் சேர்த்து உன்னையும் நான் எல்லாரையுமே கொன்னுருவேன். அதுவும் இன்னைக்கு ராத்திரியே. புரிஞ்சுதா உனக்கு?
என்ன ரத்தம் வருது?
பாட்டி,
இப்ப நீ எதுக்கு கத்துற?
உங்க காதுல இருந்து ரத்தம் வருது. உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே?
மோமோ, இப்போ இங்க என்னாச்சுன்னு சொல்லு.
ம்.
நான் இத போட்டே ஆகணுமா?
ஆமா, இப்ப வேற வழியே இல்ல. இது தீய சக்தி கிட்ட இருந்து உன்னை காப்பாத்தும். தப்பி தவறி கழட்டிட போற.
இந்த எபிசோட் சூப்பராக இருக்குடா.
அதுக்கப்புறம் நீ கண்டிப்பா உயிரோட இருக்க மாட்ட.
உங்க வாயில நல்ல வார்த்தையே வராதா?
ஆ
ஏலியன்ஸ் கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம். இதெல்லாம் ஜுஜூபி.
So episode 3 granny versus granny clash.
ம் Honest opinion சொல்லணும்னா மற்ற ரெண்டு எபிசோடும் இந்த எபிசோட் சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம், அப் டு the point கரெக்டாக.
கண்டென்ட் சூப்பராக இருந்துச்சு. இதில் என்ன பண்ணணும் அடுத்தது என்னென்ன.
நான் கூட அந்த எண்டிங்லேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்கன்னு நினச்சேன். பட் அது அந்த கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணி அங்கேருந்து எடுத்துன்னு போனது நம்ம இன்னும் அங்கே பெருசாக ஆக போகுதுன்னு நினச்சோம்.
ம் ம்
பட் கிராணி வந்துட்டு அசால்ட்டாக தூக்கி போட்டு விளாட்றாங்க அவங்க.
ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னா அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த இதுலேயே வந்து பாதி பேய் வந்து நுழைஞ்சிடுச்சு.
ம்.
அவங்க வந்து ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னு சொன்னாங்க. இப்போ கிராணிக்கு ஹார்ட் அட்டாக் வர வச்சிச்சு.
ஆமாம்.
ஸோ இப்போ வந்து அவங்க அந்த வேறு டெரிட்டரியோட கடவுளை போய் ஃபஸ்ட்டு இது பண்ணோம்ல பவருக்கு, அது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த கிராணி கிட்டே போனோம்.
ம். சாபம் இதுவாகும்.
அது கிராணி வச்சு அந்த போன் ஏதோ சொல்லியிருந்தாங்கல்ல.
ஆமாம்,
ஸோ அந்த கிராணி வந்து அது அந்த போன் அந்த இதுலேருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறேன்டா அந்த கிராணி ஸ்பிரிட்டை. ஸோ அப்போ தான் பவர்லெஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.
அதுதான் அதோட ஸ்டோரி சொன்னாங்க பாரு, உக்காருன்னு.
ம் ம்
அது அந்த கிராணி பேர் என்னது? மோமோ அயாசே வந்து என்னானாலும் நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், என்னால் தான் அவனுக்கு இந்த சாபம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா.
ம் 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 ம்
நீ ஏன் அவனுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது லைட்டாக இவங்களுக்கும் டவுட் வருது, பிடிச்சிருக்குன்னு.
ம் டவுட் இல்லை. அவள் ஸ்டார்டிங்கில் ஓடி போனா பார்த்தியா, அவ்வளோ இதில் தான் போனா அவள்.
அப்போவே தெரிஞ்சிச்சு. ஸோ மோமோ அயாசே போய் ஹெல்ப் பண்ண போகிறாங்க.
ம்
அடுத்த எபிசோடில் தான் என்னன்னு தெரியும்.
ஸோ வந்து it's granny versus granny வந்து உண்மையிலே ஸோ ஃபார் தேர்ட் எபிசோட் வந்து கண்டென்ட் வைஸும் சரி எமோஷன் வைஸும் சரி சூப்பராக இருந்துச்சு.
ம்.
அண்ட் வந்து ஒரு ஃபேவரட் கேரக்டர் வந்து கிராணி அவங்க வந்து
அவங்க சைக்கோ அயாசே
கூலஸ்ட் கேரக்டராக இருந்துச்சு ஸோ ஃபார்.
கிராணி மாதிரியே தெரில அவங்க.
இது வரைக்கும் இந்த மாதிரி கிராணியை நான் பார்த்ததே இல்லை எங்கேயும்.
ஆமாம்.
ஸோ பார்ப்போம். ஸோ அடுத்த எபிசோடு வந்து நம்ம சந்திக்கலாம். சரி,
வெற்றி.
பரத் வரல, வருவான். Signing off.